Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல சென்னையில ரொம்ப ஃபேமஸான மல்லி பொங்கலோட ரகசியமே இதுதான். அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, அந்த அளவுக்கு ருசியா இருக்கும். அளவுக்கு உங்க வீட்டுல இருக்க கப்பு டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கால் கிலோ ஒரு கப் அளவுக்கு நான் சோனா மசூரி அரிசியும் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் தண்ணி ஊத்தி நல்லா மூணு டைம் வாஷ் பண்ணிட்டு ஒரு கப் அரிசி ஒரு கப் பருப்புக்கு நாலு கப் தண்ணி ஊத்திடலாம். மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மூணு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி மிக்ஸி ஜார்ல போட்டுட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா ஐஸ் வாட்டர் ஊத்தி இதை நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி இதுல ஊத்திடலாம். ஐஸ் வாட்டர் ஊத்தி அரைக்கும் போது அதனோட நிறமும் மனமும் மாறாம இருக்கும். இப்ப இதை நல்லா கலந்து விட்டு குக்கர்ல ரெண்டு விசில் வச்சிருங்க. அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வெந்து இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா சுட தண்ணி ஊத்தி இது எல்லாத்தையும் எந்த அளவுக்கு கலக்க முடியுமோ கலந்து விட்டுருங்க. முக்கியமான டிப்ஸ், இந்த மல்லி பொங்கலோட ரகசியமே வந்து பாத்தீங்கன்னா ரவை போட்டு செய்யறது தான். அப்பதான் பொங்கல் நல்லா சாஃப்டா டேஸ்டா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வறுத்த ரவை, அப்படி இல்லைன்னா வறுக்காத ரவையை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க அடுப்பு ஆன் பண்ணன்ற அவசியமே கிடையாது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கால் கப் அளவுக்கு நல்லா நெய்யை ஊத்தி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப இந்த பொங்கலுக்கு தேவையான முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்த முக்கியமான டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கடாயை அடுப்புல வச்சுட்டு ஆன் பண்ணாதீங்க. நல்லா அரை கப் அளவுக்கு நெய்யை ஊத்திடலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, முக்கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நாலு டேபிள் ஸ்பூன் முந்திரியை போட்டதுக்கு அப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு இதை கலந்து விடணும். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வர இந்த நேரத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியா நறுக்கின இஞ்சி, மூணு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டு நல்லா கலந்துருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பொங்கல் இதை கலந்து விட்டுடலாம். நாலு மணி நேரம் ஆனாலும் இந்த மெத்தட்ல நீங்க பண்ணும்போது மிளகு, சீரகம், முந்திரி வந்து பாத்தீங்கன்னா நமுத்து போகாம நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்ப இதுக்கு மேலவே ஒரு கால் கப் அளவுக்கு நெய்யை ஊத்தி கலந்துடலாம். மொத்தத்துல அரிசி எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நீங்க நெய் பாதி எண்ணெய் பாதி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பொங்கல் நல்லா வாசனையாகவும் நல்லா கலராகவும் இருக்கு. இப்ப பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கரண்டில இருந்து தட்டுல போடும்போது கரண்டில ஒட்டாம இது போல வரணும். இந்த பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, சாம்பார் வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். யாருக்கெல்லாம் பொங்கல் பிடிக்குமோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல ஒரு ஆர்ட் சிம்பிளை போட்டு விட்டுருங்க மக்களே.